இன்னைக்கு நடந்தது தட் இஸ் நாட் பேரண்ட்ஸ் ஒரு கேர்லஸ் சொல்லி பிளீஸ் தயவு செய்து நீங்க நினைக்க வேணாம் தட் இஸ் ஜஸ்ட் அண்ட் வி ஆக்சிடென்ட் ஒரு தான் நடந்தது அவங்க அம்மா பொத்தி பொத்தி வளர்த்திருக்காங்க அந்த பொண்ணு எப்படின்றது எங்களுக்கு நல்லா தெரியும் இட் வாஸ் ஜஸ்ட் அன் ஆக்சிடென்ட் ஸோ பிளீஸ் டோன்ட் ஸ்பிரெட் எனி ஃபால்ஸ் அபவுட் த பேரண்ட்ஸ் இதுதான் எங்களோட ரிக்வெஸ்ட் ஒன்றும் இல்லை குழந்தை விழுந்திருக்கு எல்லாருமா சேர்த்து தைரியமா காப்பாத்திருக்காங்க

ஸோ அந்த குழந்தை எப்படி இது பண்ணணும்னு பார்த்தா செகண்ட் ஃப்ளோர் மலையாக வந்து பார்த்தோம் செகண்ட் ஃப்ளோரில் வீடு பூட்டி இருந்துச்சு ஸோ அதனால் திருப்பி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்தோம் ஃபர்ஸ்ட் ஃபுளோட சன்ஷேடுக்கு மேலே இருந்துச்சு ஸோ நாங்கள் அந்த டோரை ஓப்பன் பண்ணி வெளியே காலை வச்சு எட்டி பார்க்கும்போது குழந்தையோட கால் தெரிஞ்சது ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தர் அந்த பக்கம் இறங்கினாங்க ஒருத்தர் இந்த பக்கம் இறங்கி ஒருத்தர் நடுவில் நின்று அவரை கையில் வச்சு பிடிச்சி அவர் குழந்தையை காப்பாற்றிட்டாங்க ஸோ இட்ஸ் இட்ஸ் தட்ஸ் இப்போ குழந்தை நல்லா இருக்கு இப்போ ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டாங்க அண்ட் ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்துட்டாங்க குழந்தை நல்லா இருக்கு இப்போ குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை குழந்தை இஸ் ஃபைன் நான் எங்கள் குடியிருப்பில் ஏழு வருஷமாக இருந்துகிட்ருக்குறேன் இன்றைக்கி வந்து ஒரு அற அலறல் சத்தம் வந்து ஒரு பதினொன்று இருபது மணிக்கு பயங்கரமாக சத்தம் கேட்டுது ஆல்ரெடி இன்னைக்கு காலையில் வந்து நாங்கள் இது மாற்றினோம் சிலிண்டர் மாத்தினதுனால எங்கள் வீட்டில் ஏதாச்சும் நடந்ததோ என்னவோன்னு ஏசியா இல்லை சிலிண்டரான்ற பயம் வந்து எங்களுக்கு ஏற்பட்டு நாங்கள் வந்து கீழே குனிஞ்சி பார்த்தேன் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை டக்குன்னு மேலே போது குழந்தைய வந்து தவழ்ந்துட்டு இருந்த மாதிரியாக இருந்தது அதை பார்த்துட்டு ஐயோ குழந்தைய காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க நாங்கள் கத்தினதை வச்சு என் பையன் உள்பட எல்லாேருமே வந்து ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு வந்து எல்லாரும் நாங்கள் எல்லாரும் சரி பெட்டு பெட்ஷீட்டு எதையாவது போட்டு குழந்தையை காப்பாத்துங்கணும் அந்த நேரம் வந்து எல்லாரும் ஒன்றா சேர்ந்து குழந்தையை மீட் எடுத்தாங்க எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க கீழே ஃப்ளோரில் இறங்கி ஜன்னல் வழியாக குழந்தையை காப்பாற்றி எடுத்தாங்க அந்த சந்தோஷம் வந்து எங்களுக்கு ரொம்பவும் பெரிய இதுவாக இருந்ததுங்க அது எங்களுக்கு யாருன்னு தெரியாதுங்க சார் அதனால எங்களுக்கு கரெக்டாக அந்த இது தெரியல ரொம்பவும் சந்தோஷமாக அது எடுத்தும் போது எங்கள் வீட்டில் எல்லாரும் வந்து இருந்ததுனால நாங்கள் எல்லாரும் பயங்கரமாக கைத்தட்டி ஆரவாரத்தோட ரொம்பவும் குழந்தைய மீட்டு எடுத்துட்டாங்கன்ற ஒரு சந்தோஷம் வந்து ரொம்பவும் நல்லா இருந்தது அந்த சந்தோஷம் வந்து எங்களால் ரொம்ப நேரம் இருக்கும் ஆனால் எங்களுக்கு வந்து இது ஹார்ட் பீட் பயங்கரமாக அடிச்சுட்டு இருந்தது ஐயோ குழந்தை என்ன ஆக போகுதுன்ற ஒவ்வொரு செகண்டை வந்து பயமாக இருந்தது எங்களுக்கு அந்த இது வந்து நாங்க தாங்க சார் எடுக்கணும்னு எடுத்தோங்க சார் இது உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல்லை கிளிக் பண்ணுங்க